அனைவருக்கும் வணக்கம். படித்ததில் பிடித்தது ஆசிரியர்களே அச்சாணிகள் என்ற புத்தகத்தில் ஓர் ஆசிரியரின் ஆசிரிய மாணவி கே. சித்ரா அவர்கள் எழுதிய கவிதை தொகுப்பு. சுறுசுறுப்பான காலை. அவசரமாக நான் பள்ளி புறப்பட்டேன். பேருந்தில் ஜன்னலோரத்தில் இடம் கிடைக்க ஆனந்தமாய் அமர்ந்தேன். எதேச்சையாய் திரும்பி பார்க்க, அட, நிறுத்தத்தில் நீங்கள்! எத்தனை வருடங்கள்! அழைக்க வாய் திறக்கும் முன் கண்டக்டர் விசில் கொடுக்க வேகமாய் நகர்ந்தது பஸ். எங்கள் டீச்சர் நீங்கள் இந்திராணி. மிக நன்றாக நினைவிருக்கிறது. அந்த நாட்களில் ஆசிரியர்களுக்கு சீருடை இருந்ததில்லை. தினமும் ஒரு காட்டன் புடவையில் தேவதையாய் வருவீர்கள். பள்ளி வளாகத்தில் ஒவ்வொரு முறை உங்களை நான் கடந்து செல்லும் பொழுது வணக்கம் சொல்வதை வழக்கமாய் வைத்திருந்தேன். உங்களை பார்க்கவே அவசியமின்றி ஆசிரியர் அறை செல்வேன். அப்போது 10ஆம் வகுப்பில் நான். மதிப்பெண்கள், பொதுத் தேர்வு என்று பயபக்தியுடன் முதல் நாள் வகுப்புகள் தொடங்கின. புது புது ஆசிரியர்கள் நடத்தப்போகும் பாடத்துடன் அறிமுகமாயினர். தமிழ் பாடவேளை. என்ன ஆச்சரியம், நீங்கள் என் தமிழாசிரியாய! என் நெடுநாளைய கனவு பலித்தது. அந்தரத்தில் நான் மிதக்க மனசுக்குள் மழை. இன்பப் பிரவாகம் என்னுள் ஊற்றெடுக்க எனக்குள் ஒரு மாற்றம். தினமும் வரும் உங்களின் பாட நேரத்திற்காக காத்திருந்தேன். கற்க கசடற என்றீர்கள். பாகாய் இனித்தது. மனப்பாட பாடல் நீங்கள் வாசிக்கும் போதே என் மனதில் பதிந்தது. கம்பரின் இராமாயணத்தை, வள்ளுவனின் திருக்குறளை, வில்லிபுத்தூராரின் பாரதத்தை, சிலப்பதிகாரத்தை, மணிமேகலையை எத்தனை அழகாய் விவரித்தீர்கள். இலக்கணம் அதுவரையில் ஒரு புரியாத புதிர். குற்றியலுகரம், குற்றியலிகரம், குறள் வெண்பா, யாப்பிலக்கணம் என எல்லாவற்றையும் நிதானமாய் புடம்போட்டீர்கள். தொன்மையான தமிழ் உங்கள் நாவில் தாண்டவமாடுமே. நான் தமிழை ரசித்து படித்தேன். படித்ததால் மட்டும் போதுமா, அழகாக எழுத வேண்டாமா என அன்பாய் கடிந்து என் கையெழுத்தை மாற்ற என் மீது நீங்கள் கஜினி முகமது போல் படையெடுத்தீர்கள். விளைவு, விரல்கள் வில்லாய் வளைய எழுத்துக்கள் எனக்கு வளைந்தன. அலங்கோலமாய் இருந்த என் எழுத்துக்கள் அலங்காரமாயின. உடற்பயிற்சி வகுப்பின் போது அவசியம் விளையாட வேண்டும். ஆனால் நானோ ஓட முடியாது ஒதுங்கியிருப்பேன். ஆனாலும் என்னை அழைப்பீர்கள். ஓடும் மாணவிகளின் கால அளவை குறிக்கச் சொல்லி கையில் ஏடு கொடுப்பீர்கள். அன்று செப்டம்பர் 5 ஆசிரியர் தினம். உங்களுக்கு பரிசளிக்க வேண்டும். என் வீட்டு பூந்தோட்டத்தில் அன்று மலர்ந்த சிவப்பு ரோஜாவை உற்சாகத்துடன் பறித்து அவசர அவசரமாய் பள்ளி சென்று உங்கள் அறையில் எட்டி பார்த்தேன். ஆனால் நீங்கள் அங்கில்லை. ஏமாற்றத்துடன் என் வகுப்பறைக்குள் வர என்ன அதிசயம்! நீங்கள் வகுப்பறையில், நீங்கள் பட்டாம்பூச்சிகளுக்கு நடுவே தேவதையாய் புன்னகையுடன். வாழ்த்துக்களும் பரிசுகளும் குவிந்து கிடந்தன உங்கள் முன். சூழ்ந்திருந்த என் தோழிகளை தாண்டி என் பரிசு மலர் மிக்க சிரமத்துடன் உங்கள் கையை அடைந்தது. ஆனால் எஞ்சியது இதழ் உதிர்ந்த காம்பில் மகரந்தம் மட்டுமே. அதையும் புன்னகையுடன் ஏற்றீர்கள். ஆனால் என் மெல்லிய இதயம் இரண்டாய் பிளந்ததை போல் வலித்தது. தெரியுமா உங்களுக்கு? புன்சிரிப்பே போர்வையாய் கொண்ட நீங்கள் கோபப்பட்டு பார்த்ததே இல்லை. நான் அவசியமின்றி அழுதிருக்கிறேன். நீங்கள் அழவே மாட்டீர்களா? அபத்தமாக நினைத்திருக்கிறேன். வியப்பிற்கும் ஒரு நாள் விடை கிடைத்தது. அழகான உங்கள் கண்களில் மை கரைய கண்ணீர் கசிந்தது. ஆண்டு இறுதியில் பிரிவு உபச்சார விழா. அன்று உங்கள் முகத்தில் வழக்கமான புன்னகை காணவில்லை. சோகத்தின் வடிகாலாய் உங்கள் முகம் தெரிந்தது. தலைமை ஆசிரியருக்கு பின் பேச நீங்கள் வந்து நின்ற பொழுது அருவியாய் வந்து விழும் வார்த்தைகள் உங்களின் தொண்டை குழியில் சிக்கி வெளிவராமல் சண்டித்தனம் செய்தன. சிரமத்துடன் கண்ணீர் ஊடே நீங்கள் கூறியது வாழ்த்துக்கள், வணக்கம். இன்னும் நினைவிருக்கிறது. அந்த வாழ்த்துக்கள் தான் இன்றும் என்னை வாழ வைத்து கொண்டிருக்கிறது. காலம் இன்று உங்கள் கார்கூந்தலில் வெண்கோடுகளை வரைந்திருந்தது. ஆனால் உங்கள் அழகு மாறவில்லை, மாறவே இல்லை. நினைவலைகளில் நீந்தி உங்களை மனக்கண்களாய் கச்சிதமாய் படம் பிடிக்கிறேன். உங்களுக்கு என்னை தெரிகிறதா? பலவற்றை உங்களிடம் பயின்று உங்களைப் போல் வரவேண்டும் என்ற என் முயற்சியில் முதல் படியில் நிற்கும் இன்று நானும் ஒரு டீச்சர். ஆனால் உங்களிடம் சொல்லவில்லை. அவசியம் சொல்ல வேண்டும், சொல்வேன். மறுமுறை நான் உங்களை பார்த்தால் உங்களிடம் நின்று நிதானமாய் கேட்க வேண்டும். ஒன்றே ஒன்று, சௌக்கியமா டீச்சர்? அன்புடன் உங்கள் மாணவி கே. சித்ரா. அவர்கள் எழுதிய இந்த கவிதை அவர்களுக்கு மட்டுமல்ல, இதை கேட்கின்ற ஒவ்வொருவருக்கும் தன்னுடைய ஆசிரியரின் ஞாபகம் சற்று கண்முன்னே வந்து செல்லும். நாமும் நமது ஆசிரியரை பற்றி நினைக்க தூண்டும். நிச்சயம் இந்த கவிதை உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகிறேன். நன்றி. அனைவருக்கும் வணக்கம். படித்ததில் பிடித்தது ஆசிரியர்களே அச்சாணிகள்.